அலமு பாட்டியின் வீடு கொள்ளாமல் கூட்டம். எல்லோருக்கும் அந்த விஷயத்தை தெரிந்து கொள்வதில் ஆவல் இருந்தது. என்ன பாட்டி, உங்கள் பிள்ளை ஊருக்கு வரப்போறதாக லெட்டர் வந்திருக்காமே என்று அதிசயமாய் கண்களை அகல பரப்பிக்கொண்டு கேட்ட கூட்டம் வீடெல்லாம் நிரம்பி வழிந்தது. ஆமா, என்னோட வைத்தி வரப்போறான். அலமு பாட்டியின் குரல் எல்லோருக்கும் பதில் சொல்கிற மாதிரி உரக்க ஒலித்தது. உங்களை எல்லாம் எனக்கு தெரியாதா? கஷ்டப்படவே ஜென்மம் எடுத்த நீ வெள்ளத்திலே போகாம கரையேறப் போறியான்னு கேட்கிறதுக்கு பதிலா குரலை வெண்ணெயிலே துவைச்சுண்டு வந்து கேட்கிறீளா என்று அதட்டுகிற மாதிரி சொடுக்காய் எழுந்தது அவள் குரல். தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை தெரிந்து கொண்டதும் யாராவது வாய் திறந்து ஒரு வார்த்தை பேச வேண்டுமே. ஊமைகளைப் போல திரும்பி போய்க் கொண்டிருந்தார்கள். அலமு பாட்டிக்கு எரிச்சலாக இருந்தது. என்னோட வைத்தி வருகிறது எவ்வளவு பெரிய விஷயம், அதை இவா எவ்வளவு சாதாரணமாக கேட்டுட்டு போறா. அவளை பற்றி எனக்கு தெரியாதோ? அத்தனையும் சுத்த சுயநல கூட்டம். வைத்தி வரப்போற விஷயத்தை கேட்டா கோமு எவ்வளவு சந்தோஷப்படுவா. அன்றைய தபாலில் வந்த வைத்தியின் கடிதத்தை மடியில் எடுத்து வைத்து கொண்ட அலமு பாட்டி கதவு நாதாங்கியை இழுத்து போட்டுவிட்டு கோமுவின் வீட்டை நோக்கி கிளம்பினாள். விளக்கேற்றி வைக்கிற நேரம் எந்த நேரமானால் என்ன, கோமுவுக்கு எல்லாமே ஒன்றுதான். பிறவி குருடு. இருட்டுக்குள்ளேயே 65 வருடங்களாய் புளிக்க புளிக்க வாழ்ந்து கொண்டிருப்பவள் அவள். அவளுக்கும் கோமதிக்கும் இந்த புளிப்பில்தான் ஆழ்ந்த நட்பு வேரோடியது. அலமுப்பாட்டிக்கு வைத்தி இருட்ட வைத்த ஒளியில் புளிப்பு, கோமுவுக்கு தன் கண்களை பூட்டிவிட்ட இருளில் புளிப்பு. கோமு இடுப்பில் செருகி வைத்திருந்த சம்புடத்தை எடுத்து அதிலிருந்து விபூதியை அள்ளி நெற்றி நிறைய பூசிக்கொண்டு முருகா என்று முணுமுணுத்த போது அலமுப்பாட்டி அங்கே வந்து சேர்ந்தாள். காலடி ஓசையை கேட்டு யாரது என்று கேட்டாள் கோமு. நான் தாண்டியம்மா அலமு வந்திருக்கேன் என்று நீட்டிக்கொண்டே கோமுவின் கால் மாட்டில் உட்கார்ந்தாள் அலமு. கோமு, உனக்கு விஷயம் தெரியுமோடி? வைத்தி என்னை பார்க்க வரதா லெட்டர் போட்டிருக்காண்டி என்று உற்சாகத்தோடு ஆரம்பித்தாள். யாரு, உன் பிள்ளையாண்டானா என்று சர்வசாதாரணமாக கேட்டுவிட்டு மௌனமானாள் கோமு. அலமு பாட்டிக்கு அது பெரிய ஏமாற்றமாக இருந்தது. வைத்தி வரப்போகிற செய்தியை கேட்டு அவள் அப்படியே துள்ளி குதிக்கப் போகிறாள் என்று எதிர்பார்த்தாளே. அதற்காக அலமு பாட்டி தன் உற்சாகத்தை குறைத்து கொள்ளவில்லை. வைத்தியின் லெட்டர் சாயங்காலம் தாண்டி கிடைச்சது, படிக்கிறேன் கேட்கிறாயா என்று கேட்டாள். கடிதத்தை படிக்கலானாள் பாட்டி. அன்புள்ள அம்மாவுக்கு வணக்கம். 25 வருஷங்களுக்கு முன்னால் உன்னை ஏமாற்றிவிட்டு ஊரை விட்டு ஓடிப்போன நான் இப்பொழுது என் தவறை உணர்கிறேன். தவறுகள் தீயைப் போல உடனே சுடாவிட்டாலும் எப்பொழுதாவது சுட்டே விடுகின்றன. இப்பொழுது நான் அப்படி ஒரு சூட்டோடு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக உன்னை என்னோடு வைத்துக்கொண்டு உனக்கு காலமெல்லாம் பூசை செய்யப் போகிறேன். உனக்கு இந்த கடிதம் நாளைக்கு கிடைக்கும்.
நாளை மறுநாள் நான் ஊருக்கு புறப்பட்டு வருகிறேன். ஊரார் என்னை பழி சொல்ல காத்திருப்பார்கள். அதனால் யார் முகத்திலும் விழிக்க தயாராக இல்லை. நான் வந்த காலோடேயே புறப்பட தயாராக வருவேன். நீ மூட்டை முடிச்சுகளுடன் என்னுடன் கிளம்ப தயாராக இருக்கவும். வைத்தி. கடிதத்தை படித்து முடித்ததும் கோமுவின் முகத்தை ஏறிட்டு பார்த்தாள் அலமுப்பாட்டி. கேட்டாயோடி லெட்டரை? கேட்டேன். உனக்கு என்ன தோணுறது? வைத்தி ரொம்ப அழகா லெட்டர் எழுதியிருக்கான். அழகா இருக்கிற தாளம்பூவுக்குள்ளே நாகசர்ப்பம் குடியிருக்கும்னு சொல்வாளே, கேள்விப்பட்டிருக்கியா அலமு? இப்போ அதை பற்றி என்னடி? அந்த காலத்திலே வைத்திக்கு இப்படியெல்லாம் அழகா எழுதவோ பேசவோ தெரியாது. எதை செய்தாலும் வெள்ளம் மாதிரி ஆவேசமாக செய்வான். அந்த வெள்ளம் புரண்டு வருகிற போதே கண்ணுக்கு தெரியும். அதனாலே வெள்ளத்திலிருந்து தப்பிச்சுக்கவும் விலகிக்கவும் உன்னாலே முடிஞ்சது. இப்போ ஆபத்தை ஒழிச்சு வச்சுண்டு அழகா எரிக்கிற மின்சாரம் மாதிரி எழுத தெரிஞ்சுண்டு இருக்கான் வைத்தி. அவனுக்குள்ளே ஆபத்தான மின்சாரம் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அது போகட்டும், நீ புறப்பட்டு போக தயாராயிட்டியோ? தயாராக வேண்டியது தானேடி கோமு. தயாராகிறதுக்கு முன்னாலே இதை யோசிச்சியோ? எதை? 25 வருஷங்களுக்கு முன்னாலே ஒரு முறை உன்னை ஏமாத்திட்டு போனவன் வைத்தி. அது மாதிரி உன்னை இப்பவும் ஏமாற்ற மாட்டான்கிறது என்ன நிச்சயம்? இதாவது பழக்கப்பட்ட ஊர், எப்படியோ தலையை சுற்றி மூக்கை தொட்டுடலாம். புது ஊர் அப்படியா? அவன் உன்னை அங்கே கூட்டிண்டு போய் நடுத்தெருவிலே விட்டுட்டான்னா உனக்கு திக்கு தெரியுமோ திசை தெரியுமோ? அலமுப்பாட்டிக்கு கோபமான கோபம். என்னடி கோமு இப்படி கிரிமினல் வக்கீல் மாதிரி பேசுகிற? அந்த காலத்தில் வைத்தி சின்ன பிள்ளை, உலகத்தை புரிஞ்சுக்காத விடலை பையன். அப்போதான் என்னை என்ன ஏமாத்தினான்? அவனுக்கு நாடகத்திலே ஒரு மோகம், நடிக்கணுங்கிற வெறி, சொல்லிக்கொள்ளாமல் போயிட்டான். கோமுவுக்கு முதுகுத்தண்டு குறுகுறுத்தது. தூண் சரிவில் முதுகை மடித்து விட்டு கொண்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். ஏண்டி அலமு, வைத்தி உன்னண்டை சொல்லிக்காமல் மட்டும்தானா போனான்? உங்க சொத்தையெல்லாம் ரெண்டாம் பேருக்கு தெரியாம கொடிக்கால் ராவுத்தரிடம் ஒன்றுக்கு பாதி ரேட்டிலே வித்துட்டு ராத்திரியோட ராத்திரியா ஓடிப்போனவன் தானேடி உன்னுடைய விடலை பையன். பெத்தவளாச்சின்னு நெஞ்சிலே துளி பாசம் இருந்தா உனக்கும் குடியிருக்கிற வீட்டையாவது விட்டுட்டு போவானோ இல்லையோ? ராவுத்தர் காலிலே நீ போய் விழுந்த, சகலத்தையும் எடுத்துக்கோ சாயப்போ, நான் குடியிருக்கிற வீட்டை மட்டும் எனக்கு கொடுத்துடுன்னு அழுத. பெத்தியே கொம்பேரி மூக்கன், அவனை விட அந்த ராவுத்தர் எவ்வளவோ தேவலை. விலை கொடுத்து வாங்கின வீட்டு பத்திரத்தை கிழிச்சு உன் கையில் கொடுத்துட்டு போயிட்டான் அந்த புண்ணியவான். உன்னை அப்படி அம்போன்னு நடுத்தெருவில் நிறுத்திட்டு போன உன் சீமந்த புத்திரன் பிற்பாடு நீ செத்தையா இருக்கியான்னு ஒரு லெட்டர் போட்டானா? இல்லை ஒரு நடைதான் வந்து உன்னை பார்த்துட்டு போனானா? அப்படி ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, 25 வருஷம். இத்தனை வருஷமா உன்னை திரும்பி பார்க்காதவனுக்கு இப்போ என்னடி திடீர் பாசம்?
மூக்கை உரிக்கிற மாதிரி கேட்கிறாள் கோமு. அதற்கு அலமுப்பாட்டி நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு பதில் சொல்கிற மாதிரி, என்ன செய்துவிட்டு போயிருக்கிறான் வைத்தி? அலமுப்பாட்டி அவலமாய் பெருமூச்சு விடுகிறாள். என்னடி அலமு பெருமூச்சு விடுற, ஒரு சமாதானமும் கிடைக்கலையா? கோமுவின் குரல் அவளை தேலாய் கொட்டுகிறது. அவள் நெஞ்செல்லாம் வலிக்கிறது. கோபமாய் பொங்குகிறாள். கோமு, நீ பெத்து தலைச்சவளாயிருந்தா உனக்கு பிள்ளையின் அருமை தெரியும். நீதான் மொட்டை மரமா பூக்காமல் காய்க்காமல் போயிட்டியே. வைத்தி 1000 தப்புகளை செஞ்சிருந்தாலும் அவன்தான் எனக்கு எல்லாமும். ஒழுகுகிற வீட்டில் இருந்துண்டு நேற்று பணக்காரர் ஆனவா வீட்டிலே எல்லாம் 10 பாத்திரம் தேய்ச்சுண்டு ஊசி முனையிலே உயிரை வச்சுண்டு இருக்கிற மாதிரி நான் ஏன் இன்னும் இருந்துட்டு இருக்கேன்? என்னைக்காவது ஒரு நாள் வைத்தி வருவான்னு தானே. நீ இன்னும் இருந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் வைத்திக்காக காத்துண்டு இருக்கிறதில்ல. யமனிடத்திலிருந்து உனக்கு இன்னும் லெட்டர் வரல, அதுதான் காரணம். அலமுப்பாட்டிக்கு பேச்சை வளர்க்க பிடிக்கவில்லை. பேசாமல் எழுந்து போய்விட்டாள். மறுநாள் வைத்திக்கு என்னென்ன பிடிக்கும், வாழைப்பூ துவையல், கறிவடாம், இன்னும் என்னென்னவோ 25 வருடங்களாக நிழலாக கிடந்தவற்றை எல்லாம் நினைவாக்கி கொண்டு ஓடியாடி திரிந்தாள் அலமுப்பாட்டி. அம்மா! அவள் நெஞ்சுக்குள் யாரோ இரண்டு கைகளையும் நீட்டிக்கொண்டு நுழைந்த மாதிரி இருந்தது. திரும்பி பார்த்தாள். வைத்திதான். அவளை விட்டு பிரிந்து சென்று 23 வயது வைத்திக்கும் இதோ எதிரில் வழுக்கையாய் முதுமையாய் வந்து நிற்கும் வைத்திக்கும் எவ்வளவு வித்தியாசம்! கால் நூற்றாண்டு இடைவெளியை நீவிக்கொண்டு ஊடுருவுகிற பாசம் அலமுப்பாட்டியின் கண்களில் ஊற்றியடிக்கிறது. வைத்தி என்று தேம்பலாய் வெடிக்கிறாள். அவன் அந்த காலத்தில் கடுகாய் பொரிந்து கொட்டுவான். இப்பொழுதும் அவன் பொரிந்து கொட்டப் போகிறான் என்றுதான் அலமுப்பாட்டி எதிர்பார்த்தாள். அவன் அப்படி செய்யாமல் விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். எல்லாரும் சௌக்கியம் தானேடா வைத்தி? அவன் அவளை திரும்பி பார்த்தான். எல்லோரும்னா? உன் மனைவி, குழந்தைகள். என் மனைவி ஒரு நோயாளி, ஒரே ஒரு பெண் குழந்தைதான், அதுவும் ஓடியாட முடியாத பிறவி ஊனம். எல்லோரும் சௌக்கியமான்னு ஒரு கேள்வியை நீ கேட்டுட்ட, அதுக்கு நான் ஒரு நேர்மையான பதிலை சொல்லியாகணுமே. யாருமே சௌக்கியமா இல்லை. இத்தனை வருஷமா நான் போராடிண்டு இருக்கேன். என் ஆயுசோடு அந்த போராட்டம் முடியுமோ என்னவோ. அலமுப்பாட்டியின் நெஞ்சில் கனமாய் ஏதோ ஒன்று வந்து விழுந்த மாதிரி இருந்தது. அம்மா, பயணத்துக்கு மூட்டை முடிச்சையெல்லாம் ரெடியாக கட்டி வச்சிட்டியோ? வைத்தி, நான் உன்னை என்னமோ நினைச்சேன். நான் உன்னை பற்றி நினைக்கிறதெல்லாம் தப்பாவே போயிடுறது. நீயே குருசேத்திரம் நடத்திண்டு இருக்கே, போராதுக்கு நான் வேற வந்து உன் தோளுக்கு சுமையாயிருக்கணுமா? அவசியம்னு வந்துட்டா சுமந்துதானே ஆகணும். அதென்னடா வைத்தி அப்படிப்பட்ட அவசியம்? அவன் பேசவில்லை.
அவசியமும் அன்பும் ஒன்னாடா வைத்தி? அதற்கும் அவன் பேசவில்லை. எங்கேயோ ஊனமாகி போன ஒரு பகுதி அலமுப்பாட்டியின் எண்ணத்தில் இடறிற்று. அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், சாப்பாட்டுக்கு பிறகு புறப்படணும், தயாராயிரு என்று சொல்லிக்கொண்டே எழுந்த வைத்தி வாசலை நோக்கி நடந்தான். வைத்திக்கு பசுநெய் என்றால் ரொம்ப பிடிக்கும். மச்சு வீட்டு மாரிக்கோனாரின் மனைவியிடம் முதல் நாளிரவே நெய்க்கு சொல்லியிருந்தாள் அலமுப்பாட்டி. அது நினைவுக்கு வரவே கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். மாரிக்கோனார் வீட்டு திண்ணையில் வைத்தியின் பேச்சொலி கேட்டது. எங்க வீட்டு எடுத்துண்டு எவ்வளவு விலை கொடுப்பேல் கோனாரே? வைத்திதான் கேட்கிறான். பழைய வீடுதான், இருந்தாலும் 5 லட்சம் கொடுக்கிறேன். ஆனால் ஒரே நிபந்தனை என்கிறார் கோனார். பேச்சை காதில் வாங்கி கொண்ட அலமுப்பாட்டி தெருக்கோடியிலேயே நின்று விடுகிறாள். என்ன நிபந்தனை சொல்லுங்கோ என்று துருவுகிறான் வைத்தி. நான் உன் வீட்டை விலைக்கு வாங்கி கொள்ளணும்னா உங்க அம்மாவை நீ உன்னோடு கூட்டிக்கிட்டு போயிடணும். இல்லைன்னா ஊர் பயலுக என்னை வாய்க்கு வந்தபடி பேசி தீர்ப்பாங்க. உங்க அம்மா என் காலை பிடிச்சுக்கிட்டு குடியிருக்கிற நிழலை விட்டு என்னை விரட்டாதே கோனாரேன்னு அழுதா நான் காலை உதறிட முடியாது. அந்த காலத்திலேயே கொடிக்கால் ராவுத்தர் ஏமாந்து போன மாதிரி நானும் ஏமாற தயாராயில்லை என்கிறார் கோனார். உங்க மாதிரி தான் கோனாரே, கான்ட்ராக்டர் தேவரும் சொன்னார். நான் வீட்டை எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாலே எங்க அம்மாவை வீட்டை விட்டு கிளப்பிட்டால் சரிதானே? அதனால்தான் அம்மாவை கையோடு அழைச்சிண்டு போயிட போகிறேன். அவளை ஊரிலே கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி வர்றேன். அப்போ யார் முந்திக்கிறேளோ அவாளுக்கு தான் வீடு. அதற்கு கோனார் என்ன சொன்னார் என்பது அலமுப்பாட்டிக்கு தெரியாது. நெய் வாங்கப்போன இடத்தில் வேறொன்றை வாங்கி கொண்டு வீட்டை நோக்கி நடந்தாள். வைத்திக்கு பிடித்த பசுநெய் இல்லை. ஆனால் சாப்பாடு முடிந்துவிட்டது. குத்துக்கட்டையில் சாய்ந்து கொண்டு இருந்தான் வைத்தி. காலப்புகையில் முகமறைய காட்சியளித்த புவனேஸ்வரியின் படத்தை ஆணியிலிருந்து கழற்றி கொண்டிருந்தாள் அலமுப்பாட்டி. புவனேஸ்வரி அவளுக்கு தெய்வம் மட்டுமல்ல, நெருங்கிய தோழியும் கூட. காலமெல்லாம் தனிமை என்ற புகை மண்டி அவளை மூச்சு முட்ட செய்த போது முகத்தில் தண்ணீர் தெளிக்கிற தோழியாய் இந்த புவனேஸ்வரிதான் அவள் அருகில் இருந்திருக்கிறாள். படத்தை கழற்றி கொண்டிருந்த அலமுவை பார்த்து, மூட்டை முடிச்சையெல்லாம் கட்டிட்டாயா அம்மா? ம், கட்டிட்டேன். புறப்படலாமோ? ஆஹா, புறப்பட்டுட்டேன். இனிமே இங்கே நிமிஷ நேரம் தங்க முடியுமோ என்ற அலமு மூலையில் கட்டி வைத்திருந்த மூட்டையை எடுத்துக்கொண்டாள். போய்விட்டு வரேண்டா வைத்தி என்றாள். திடுக்கிட்ட வைத்தி, நீ போறையா என்றான். ஆமாண்டா. நான் இன்னும் கிளம்பலையே அம்மா. நீ எப்போ வேணும்னாலும் கிளம்பலாம். ஆனா நான் இப்போதே கிளம்பியாகணும். நான் வீட்டை காலி பண்ணினால்தானே கோனாரோ தேவரோ உனக்கு பணம் கொடுப்பா.
அதனாலே நான் இப்பவே வீட்டை காலி பண்ணி கொடுத்துட்டேன். இனிமேல் நான் எவன் காலிலேயும் போய் விழுந்து வீட்டை கொடுங்கோ என்று அழமாட்டேன். அதனாலே இனி எவன் வீட்டை வாங்கினாலும் பயம் இல்லாமே வாங்கலாம். எவனுக்காவது இன்னும் சந்தேகம் இருந்தா சொல்லு, கிரைய பத்திரத்திலே நான் சாட்சி கையெழுத்து போடுறேன். அம்மா, மேற்கொண்டு எதுவும் பேசாதேடா வைத்தி. மனுஷாளுடைய ஆடைகளிலே அலங்காரம் வந்துட்ட மாதிரி இப்போ பேச்சிலேயும் அலங்காரம் வந்துவிட்டது. என் மாதிரி ஜடங்களுக்கு அது ரொம்ப லேட்டாகத்தான் புரியுது. வீட்டை விட்டு போக வேண்டாம்மா என்று கூவிக்கொண்டே வழி மறைப்பது போல அவள் எதிரில் போய் நின்றான் வைத்தி. நீ கஷ்டப்பட்டுண்டு இருக்கச்சே நான் மட்டும் இந்த வீட்டிலே காலை நீட்டி மடக்கி சுகமா வாசம் செஞ்சுட்டு இருக்கணுமா? உன் கஷ்டத்துக்கே இல்லாத வீடு எனக்கு மட்டும் எதுக்கு என்று கேட்டுக்கொண்டே அவனை விலக்கிவிட்டு நடந்தாள் அலமுப்பாட்டி. கோமுவுக்கு பாம்புக்காது. ஒளியை கொண்டு உணர்வை புரிந்து கொள்கிற திறமை அவளுக்கு உண்டு. அலமுப்பாட்டி வீட்டுக்குள் நுழையும் போதே யாரது என்று கேட்டாள். நான் தாண்டி அம்மா அலமு வந்திருக்கேன். வைத்தி வந்துட்டானா? வந்துட்டானே. பயணம் சொல்லிக்க வந்தியாடி அலமு. இனிமே இந்த ஊரை விட்டு எனக்கு ஒரே பயணம்தான். நான் மண்டையை போடுற வரைக்கும் உன் காலடியிலே எனக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பியாடி கோமு என்று கலக்கத்துடன் கேட்டுக்கொண்டே வழக்கம் போல அவள் காலடியில் உட்கார்ந்தாள். ஏன் அப்படி? அப்படித்தான். நான் 25 வருஷமா பிரமையை பிள்ளைன்னு நினைச்சு ஏமாந்துட்டேன். மனுஷாலில் ரொம்ப பேர் பச்சோந்திகளாக இருக்கா. அவ சமயத்துக்கு தக்க மாதிரி குணத்தை மாத்திக்கிறா. ரெண்டு கண்ணையும் அகலமா திறந்துண்டு அலைஞ்ச எனக்கு அது இன்னைக்கு தான் புரிஞ்சுது. பிறப்பிலேயே ரெண்டு கண்ணையும் பறிகொடுத்து விட்டு இருளோடு வாழற உனக்கு மட்டும் அது எப்படியடி முன்கூட்டியே தெரிஞ்சுது? விடியலுக்கு விளக்கம் உண்டு, இருட்டுக்கு விளக்கம் ஏது? அலமுப்பாட்டியின் கண்களை துடைத்து விடுவதற்காக கோமுவின் கைகள் எதிரே நீண்டன. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.